அடிப்படை ஜோதிடத்துக்காக உங்க உமா வந்திருக்கேன் பேசுறதுக்கு. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து கேந்திரஸ்தானங்கள், அதை விஷ்ணுஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். 1 4 7 10 இதான் கேந்திரம். 1வது வீடு, 4வது வீடு, 7வது வீடு, 10வது வீடுகளை கேந்திர வீடுகளா நம்ம சொல்லுவோம். போன வாரம் என்ன பார்த்தோம்? எது இயற்கை சுபர்கள், எது இயற்கை அசுபர்கள்னு பார்த்தோம் இல்லையா? அதெல்லாம் நல்லா மனசுல ஏத்திட்டீங்களா? ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பாருங்க. இயற்கை சுபர்கள்னு இடது கை பக்கத்துலயும், இயற்கை அசுபர்கள்னு வலது கை பக்கத்துலயும் ஒரு காலம் மாதிரி ஓபன் பண்ணி அதுல நீங்க எதெல்லாம் இயற்கை சுபர் அசுபர்கள்னு எழுதி பாருங்க. அதை ஏன் நான் சொல்லி கொடுத்தேன்னா, இந்த கேந்திரஸ்தானங்கள்ல சில விஷயங்களை சொல்லணுன்றதுக்காக தான் நான் அதை சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம கேந்திரஸ்தானங்கள் என்னென்னு பார்ப்போம். மேஷ லக்னத்துக்கு முதல்ல பார்ப்போம். மேஷம் வந்து முதல்ல லக்னமா இருந்தா மேஷம் தான் லக்ன கேந்திரம், அதோட அதிபதி செவ்வா. 4வது வீடு சதுர்த்த கேந்திரம் கடக வீடா வரும், அதோட அதிபதி சந்திரன். சப்தம கேந்திரம் துலாம் 7வது வீடா வரும், அதோட அதிபதி சுக்கிரன். தசம கேந்திரம் வந்து மகரம், அதோட அதிபதி சனி. உங்களுக்கு இப்போ ரிஷப லக்னக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ரிஷபம் லக்ன கேந்திரம், சிம்மம் சதுர்த்த கேந்திரம், விருச்சிகம் சப்தம கேந்திரம், கும்பம் தசம கேந்திரம். அதோட அதிபதிகள் நான் மேல அப்படியே எழுதிருக்கேங்க, மேல பாத்துக்கங்க அப்படியே. அடுத்தது மிதுனம் எடுத்துட்டீங்கன்னா மிதுன வீடு வந்து லக்ன கேந்திரமா வருது. நாலாவதா கன்னி வீடு வந்து சதுர்த்த கேந்திரமா வருது. தனுசு வீடு வந்து சப்தம கேந்திரமா வருது. மீன வீடு வந்து தசம கேந்திரமா வருது. நீங்க வரிசையா எண்ணிட்டே வந்தீங்கன்னா மிதுனம் 1, கடகம் 2, சிம்மம் 3, கன்னி 4 வருது பாத்தீங்களா? அந்த மாதிரி பார்க்கணும். அதே மாதிரி இப்போ வந்து கடக லக்னம்னு எடுத்துட்டீங்கன்னா கடகம் சந்திரனோட வீடு வந்து லக்ன கேந்திரமா வருது. துலாம் சுக்கிரனோட வீடு வந்து சதுர்த்த கேந்திரமா வருது. மகரம் சனியோட வீடு வந்து சப்தம கேந்திரமா வருது. மேஷம் செவ்வாவோட வீடு வந்து தசம கேந்திரமா வருது. இங்க பாருங்க, சிம்ம லக்னத்தை எடுத்துட்டீங்கன்னா சிம்மம் வந்து லக்ன கேந்திரம், நாலாவது வர விருச்சிக வீடு செவ்வாய் அதிபதி சதுர்த்த கேந்திரம், கும்பம் வந்து சனியோட வீடு சப்தம கேந்திரம், ரிஷபம் வந்து சுக்கிரனோட வீடு தசம கேந்திரம். இது கன்னியா லக்னம். இதுல வந்து கன்னியா லக்னம் வந்து லக்ன கேந்திரமா வருது. தனுசு ராசி வந்து சதுர்த்த கேந்திரபதி. 1 4 7 10, 1வது வீடு, 4வது வீடு, 7வது வீடு, 10வது வீடு, இதை கேந்திரங்கள்னு சொல்லுவோம். அடுத்தது துலா லக்னம் வாங்க. துலா லக்னம் கீழே துலா லக்னம் சுக்கிரன் அதிபதி, அவர் துலா லக்னத்துக்கு லக்ன கேந்திரமா துலாம் லக்னமும், 4வது வீடான மகர ராசி வந்து சதுர்த்த கேந்திரமாவும் சனி அதிபதியாகவும், 7வது வீடான மேஷம் செவ்வாய் அதிபதி வந்து சப்தம கேந்திரமாகவும், கடகம் 10வது வீடு சந்திரனோட வீடு வந்து தசம கேந்திரமாகவும் வரும். அடுத்தது விருச்சிக லக்னம் பாருங்க. விருச்சிக லக்னம் கீழே வந்து விருச்சிகம் லக்ன கேந்திரமாகவும், கும்ப வீடு சனி அதிபதி சதுர்த்த கேந்திரமாகவும், ரிஷப வீடு சுக்கிரன் அதிபதி சப்தம கேந்திரமாகவும், சிம்மம் சூரியன் அதிபதி வந்து தசம கேந்திரமாகவும் இந்த லக்னக்காரங்களுக்கு வரும். அடுத்து தனுசு.
தனுசு வந்து தனுசு வீடு லக்ன கேந்திரம் குரு அதிபதி, மீன வீடு சதுர்த்த கேந்திரம் அதுக்கும் குரு அதிபதி, மிதுன வீடு சப்தம கேந்திரம் அதுக்கு புதன் அதிபதி, கன்னி வீடு தசம கேந்திரம் அதுக்கு புதன் அதிபதி. மகர லக்னம் பாருங்க. இதுல வந்து மகரம் வந்து லக்னம் லக்ன கேந்திரம் சனி அதிபதி, மேஷம் சதுர்த்த கேந்திரம் செவ்வாய் அதிபதி, கடகம் சப்தம கேந்திரம் சந்திரன் அதிபதி, துலாம் வந்து தசம கேந்திரம் சுக்கிரன் அதிபதி. இங்க பாருங்க, கும்ப லக்னத்துக்கு கும்பராசி தான் லக்ன கேந்திரமா வருது, சனி அதிபதி. ரிஷபராசி சதுர்த்த கேந்திரமா வருது, சுக்கிரன் அதிபதி. சிம்ம ராசி சப்தம கேந்திரமா வருது, சூரியன் அதிபதி. விருச்சிக ராசி தசம கேந்திரமா வருது, செவ்வாய் அதிபதி. அதே மாதிரி மீனத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா மீன லக்னம் லக்ன கேந்திரம் குரு அதிபதி, மிதுனம் சதுர்த்த கேந்திரம் புதன் அதிபதி, கன்னி சப்தம கேந்திரம் புதன் அதிபதி, தனுசு தசம கேந்திரம் குரு அதிபதி. இதுல என்னன்னா கேந்திரங்கள்ங்கிறது 1 4 7 10 அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த கேந்திர வீடுகளை பத்தி நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கேந்திர வீடுகள்ல ஏதாவது கிரகம் இருக்கணும். அது இயற்கை சுபரா இருந்தாலும் சரி, இயற்கை பாபரா இருந்தாலும் சரி, எந்த கிரகம் வேணா இருக்கலாம். ஆனா 4 கேந்திரங்கள்லயும் எந்த ஜாதகருக்கு கிரகங்கள் இருக்கோ அந்த ஜாதகருக்கு அந்த கேந்திரங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு பாதுகாப்பு அரண் மாதிரி செயல்பட்டு அவரை பாதுகாக்கும். இப்போ ஒரு பில்டிங் இருக்கு, 4 மாடி 5 மாடி பில்டிங்கு, கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்ல கார் பார்க் வச்சிருப்பாங்க. அங்க பாத்தீங்கன்னா தூண் தூணா இருக்கும். அந்த தூணுக்கு நடுவில் தான் கார் பார்க்கிங்லாம் கொடுத்துருப்பாங்க, 2 தூணுக்கு நடுவில். அந்த தூண் தான் அந்த 5 மாடி கட்டடம் 4 மாடி கட்டடத்தையும் தாங்கி நிற்கும். அத்தனை மாடி கட்டடத்தையும் அந்த தூண் தாங்கி நிற்கும். எப்படி ஒரு வீட்டுக்கு 4 புறமும் தூண் இருந்து அந்த கட்டடத்தை தாங்கி நிக்குதோ அந்த மாதிரி ஒரு ஜாதகருக்கு 4 மூலையிலையும், அதாவது 1 4 7 10 4 கேந்திரங்கள்லையும் கிரகங்கள் இருந்தா அது அவருக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக செயல்பட்டு அவருக்கு ஒரு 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 நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். சொல்லுவாங்க, தோஷங்கள்லாம் இருந்தா கூட 4 கேந்திரங்கள்லயும் கிரகம் இருந்துட்டா போதும், தோஷங்கள்லாம் பாதிக்காது அந்த ஜாதகரை அப்படின்லாம் சொல்லுவாங்க. சோ இதுதான் கேந்திரஸ்தானங்களோட பலம். அதை விஷ்ணு ஸ்தானம்னு சொல்லுவோம். அதனால கேந்திரங்கள் ரொம்ப முக்கியமானது. ஜாதக பலன் சொல்லும் போது எதெல்லாம் கேந்திரங்கள், அங்க என்ன கிரகம் இருக்கு, அதெல்லாம் வச்சுதான் நம்ம பலன் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ கேந்திரங்களை பத்தி நீங்க இந்த வாரம் தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. இப்போ நீங்க இதே மாதிரி கட்டம் போட்டு மேஷ லக்னம்னு போட்டு அதுக்கு யார் லக்ன கேந்திரம், யார் சதுர்த்த கேந்திரம், யார் வந்து சப்தம கேந்திரம், யார் தசம கேந்திரம் அப்படிங்கறதெல்லாம் நீங்க இதே மாதிரியே வரைஞ்சு பார்த்து 1 4 7 10ன்னு சொல்லி அதோட அதிபதியும் எழுதி நீங்க பிராக்டிஸ் பண்ணுங்க. நல்லா மனசுல ஏத்திக்கங்க. கேந்திரஸ்தானங்களை பத்தி இந்த வாரம் நல்லா ஸ்ட்ராங்கா ஏத்திக்கங்க. அடுத்த வாரம் இன்னொரு ஒரு கோணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கோணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானங்களை பத்தி அடுத்த வாரம் பார்ப்போம். இது ரெண்டுல எது பலம் வாய்ந்ததுங்கிறதெல்லாமும் அடுத்த வாரம் பார்ப்போம்.